ஸோ மொத்தமாக வந்து பாஜகவுக்கு தாரை வாக்குறதுக்கு தான் எடப்பாடியுடைய டெல்லி பயணம். யார் உங்களை முதலமைச்சர் ஆக்குறானோ அவங்களே மறந்து நீங்கள் வந்து அவங்களே கட்சியை விட்டு எடுத்தீங்க, ரைட்டுங்களா? தினகரனையும் sasikalaவையும் கட்சியை விட்டு எடுத்தீங்க. ஸோ இவர் டெல்லிக்கு போகிறதுன்றது வந்து ஓபிஎஸ் இணைப்பு, ttv dhinakaran வந்து அலையன்ஸில் தொடர்றது, sasikala பிரச்சனை, sengottaiyan ஐயும் ஜெயலலிதாவுடைய மகள் உட்பட கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறோம், நீங்கள் வந்து கூட்டணிக்கமாக ஆட்சின்னு சொல்கிறீங்க.
ம். ம். ம்.
அப்போது கூட்டணி ஆட்சினா ஒரு நூற்றி பதினேழு சீட்டு வந்து bjpக்கு நீங்கள் தரணும். sasikala வந்து ஜெயலலிதா துணையோடு சம்பாதித்தது ஐந்தரை லட்சம் கோடி.
ஆ, ம். அந்த அம்மாக்கும் தெரியும்.
பின்ன அந்த மாதிரி தானே ஏ ஒன்
அதான் நீதிமன்றம் தீர்ப்பு தானே சொல்லுது. ஏ ஒன்
கேட்கலாம் மாட்டாங்க, மிரட்டுவாங்க. கேட்கலன்னா நீ வந்து அதிமுகவை உடைப்பாங்க, ஆட்களை வச்சு sengottaiyan ஐ வச்சு உடைப்பாங்க.
sengottaiyan மாதிரியான ஆட்களை வச்சு
sasikala பொதுச் செயலாளர், வேலுமணி வந்து முதலமைச்சர் வேட்பாளர். இப்போ நீங்கள் தைரியம் இருந்தால் எடப்பாடி வந்து பாஜகவை கழட்டி விட்டுட்டு விஜயோட போட்டுமே. விஜய் இன்னும் அந்த ஆப்ஷனை வச்சுட்டு தானே இருக்காரு. விஜய் இன்னும் முழுக்க ஏடிஎம்கேவை எதிர்க்கவே இல்லையே. போன தேர்தலில் அண்ணாமலை பண்ணதுன்னா ஏடிஎம்கேல ஓபிஎஸ், ttv dhinakaran, sasikala அவங்கள எல்லாரையும் உடைச்சு தானே அவர் பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீத ஓட்டு. admk வந்து நிர்மூலமாகணுன்ற பிளான் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஏற்கனவே இருக்கு.
சரி.
அந்த திட்டத்தோட அண்ணாமலை திட்டம் ஒத்து போறதுனால தானே அண்ணாமலை கொண்டு வந்தாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு Damodaran Prakash அவர்கள் நிகழ்வில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் கவிஞர் இரா தமிழ்மாறன் அவர்களே, வணக்கம்.
தொடர்ந்து அதிமுகவில் கூச்சலும் குழப்பமும் நிலவுகிற காலகட்டத்தில் டெல்லி பயணம் சென்றிருக்கிறார் திரு எடப்பாடியார் அவர்கள். திரு amit shah அவர்களையும் சந்திப்பதற்கான எல்லா வேலையும் நடந்து கொண்டிருப்பதாக செய்தி வருகிறது. சந்தித்து விடலாம். என்ன காரணம், என்ன நடந்துட்டு இருக்கு?
இன்னைக்கு காலையில் எங்கிட்ட ஏடிஎம்கேல ஒரு டாப் லீடர் பேசினார்.
ம் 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 ம்
பேசிட்டு அவர் டெல்லிக்கு போக வேண்டியது, அவரை வானான்னு சொல்லிட்டாங்க.
ம் சரி.
ஏன்னா நீங்கள் போகலன்னா, இல்லை தம்பி அங்கே போனால் எல்லாரும் வறுத்தெடுக்க போகிறாங்க எடப்பாடியை, அதனால் அவர் அவரை வறுத்தெடுக்கிறதுக்கு வந்து பார்க்கறதுக்கு நான் இருந்தால் நான் அவருக்கு சங்கடமாக இருக்கும், அதனால் நான் வேணான்னு சொல்லிட்டார் அவர் அப்படின்னார் அவர்.
சரி சரி
சரி, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து எடப்பாடிக்கு இருக்கு.
சரி. ஆ
அவர் ஒரு வழக்கறிஞர், நான் சொல்கிற ஆள் வந்து ஒரு பெரிய வழக்கறிஞர்.
சரிங்க. ம்
அவர் வந்து போகிறதா இருந்தார். அதுக்கப்புறம் வழக்கறிஞர் இன்பதுரையை கூட்டிகிட்டு போயிட்டார் அவர்.
சரி. மொழிபெயர்ப்புக்காக வேணாம்.
மொழிபெயர்ப்புலாம் இல்லை, மொழிபெயர்ப்புக்கு அங்கே வந்து பூபேந்திர யாதவ்னு ஒரு அமைச்சரே இருக்கார்.
சரி சரி
அவருக்கு தமிழும் தெரியும், ஹிந்தியும் நல்லா தெரியும்.
சரி.
அவங்க மனைவி வந்து கோயம்புத்தூரில் கல்லூரியில் வேலை செஞ்சவங்க. அவர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஆள் அவர்.
ம்
அவர் வந்து அமித்ஷாவுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில மொழிபெயர்ப்பாளராக அவர் தான் இருப்பார்.
ம்
விஷயம் என்னன்னா, ஒரு நாலஞ்சு பிரச்சனைகள் நேற்று பார்த்துருப்பீங்க. அண்ணா பிறந்த நாளில் வந்து எடப்பாடி வந்து பாஜகவை பற்றி பேசின பேச்சு, பாஜக வந்து ஆட்சி புரிவதற்கு பெரிய அளவுக்கு உதவி புரிந்தார்கள், காப்பாற்றினார்கள், ஆகவே நன்றி மறப்பது நன்றன்றுன்னு பேசுகிறார்.
பேசுனது காப்பாத்துனாங்கன்றாரு கிட்டத்தட்ட. ம் ம்
அப்போ ஏன் பார்லிமெண்ட் தேர்தல் அப்போ நன்றி மறந்தார்? நன்றின்றது அப்பப்போ நினச்சிக்கிறது, அப்பப்போ மறக்கிறதா?
சரி. ம் ம் ம்
ஏன் அப்போ பார்லி ஆட்சி புரிய உரு உறுதுணை புரிந்தாங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் அப்போ நீங்கள் கூட இருந்திருக்கணும் இல்லையா?
கட்டாயம் இருந்திருக்கும்ல.
அப்போ நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் மறக்கிறீங்கன்னா அப்போ அது அந்த நன்றி பேர் என்ன?
ம் சரிங்க.
முதலமைச்சர் ஆகிறதுக்கு உதவுனது யாரு?
ம்
sasikala.
சரி.
அந்த நன்றியை கொஞ்ச நாள் நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க.
ம்
தினகரன் வந்து டெய்லி ஒம்பது மணிக்கு நீங்கள் வீட்டுக்கு வரணும், எனக்கு அட்டண்டன்ஸ் கொடுக்கணும்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அவரோட உங்களுக்கு கான்ட்ரவர்சி ஏற்பட்டுச்சு.
சரி.
தளவாய் சுந்தரம்னு ஒருத்தரை வந்து செக்ரட்டரியேட்டில் அமைச்சர்கள் ரூம் பக்கத்துலேயே ரூம் போட்டு அவரை டெல்லி பிரதிநிதியாக்கி எடப்பாடியை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு தினகரன் சொன்னார்.
ஓ ம் ம்
அப்போன உடனே உங்களுக்கு கான்ட்ரவர்சி ஆச்சு. அந்த நன்றியை வந்து நீங்கள் மறந்தீங்க. யார் உங்களை முதலமைச்சர் ஆக்குறானோ அவங்களே மறந்து நீங்கள் வந்து அவங்களே கட்சியை விட்டு எடுத்தீங்க. ரைட்டுங்களா? தினகரனையும் sasikala வையும் கட்சியை விட்டு எடுத்தீங்க. அப்புறம் ஓபிஎஸ் உதவியோட, ஓபிஎஸ் நன்றி உணர்வோட ஓபிஎஸ் வந்து இணைஞ்சார்.
கண்கள் பணித்தன இதயம் இனித்தனன்ற மாதிரி,
ம்.
கண்கள் பணித்தது இதயம் இனித்தது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து இணைஞ்சிங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ்ஸையும் தூக்கி வெளியில் போட்டீங்க, ஒற்றை தலைமை வேணும்னு. அப்போது உங்களுக்கு நன்றின்றது அப்பப்போ வரும் போகுமா?
ம். ம். ம்.
நன்றின்றது எப்படி? ஒருத்தர் இப்போ நீங்கள் எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா எப்போவுமே நான் வந்து அந்த நன்றியை வந்து உங்கள் உங்களை பார்க்கும்போதெல்லாம் வந்து என் மனசில் அந்த நன்றி நிழலாடினா தானே அது பேர் நன்றி. ஸோ அந்த மாதிரி. ஸோ இவர் டெல்லிக்கு போகிறதுன்றது வந்து ஓபிஎஸ் இணைப்பு, ttv dhinakaran வந்து அலையன்ஸில் தொடர்றது, sasikala பிரச்சனை, sengottaiyan ஐயும் ஜெயலலிதாவுடைய மகள் உட்பட எல்லாரையுமே amit shah பார்த்து அதிமுகவுடைய வட்டச் செயலாளர் வந்தால் கூட பார்க்கக்கூடிய நிலைமையில் amit shah இருக்கக்கூடிய அந்த பொசிஷன் என்ன?
ம். ம்.
bjpக்கு மொத்தம் எத்தனை தொகுதி தருவீங்க?
ம்.
bjp வந்தால் கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
ம். ம்.
உங்களுடைய கான்செப்ட்னா கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறோம், நீங்கள் வந்து கூட்டணிக்கமாக ஆட்சின்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
அப்போது கூட்டணி ஆட்சினா ஒரு நூற்றி பதினேழு சீட்டு வந்து bjpக்கு நீங்கள் தரணும். ரெண்டு நான் நீங்கள் ஒரு நூற்றி பதினேழு சீட் எடுத்துக்கணும், bjpக்கு ஒரு நூற்றி பதினேழு சீட் தரணும். தந்தால் தான் வந்து நீங்கள் நூற்றி பதினேழில் ஒரு நாற்பது தோத்தா கூட நாங்கள் வந்து ஜெயிச்சு ஒரு நாற்பது ஐம்பது ஜெயிச்சு வந்து உங்களோட கூட்டணியில் சேர்ந்து மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைச்ச மாதிரி சிவசேனா கூட்டணியில் பாஜக அமைச்சர்கள் மாதிரி ஆரம்பிப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் பாஜக கூட்டணியில் சிவசேனான்ற மாதிரி ஷிண்டேக்களை உருவாக்கி உங்கள் கட்சியை நாங்கள் அழிப்போம்.
சரி. இல்ல, அப்படி admk உடைய அமைப்பு கட்டமைப்பை இன்னொரு ஒரு கட்சியால சிதைக்க முடியுமா? குறிப்பா நான் கேட்க வந்த கேள்வி என்பது, இப்ப திரு எடப்பாடி அமித்ஷா இடையே நடக்கக்கூடிய உரையாடல் எப்படிப்பட்டதா இருக்கும் முதல்ல?
உரையாடல் முழுக்க முழுக்க வந்து பாஜகவை மேலே கொண்டு வர்றது தான் உரையாடல்.
சரி. ம்.
பாஜக எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு. அந்த ஓட்டு மூலமாக எடப்பாடி பத்தொம்போது பத்தொம்போது சதவீதம் பத்தொம்போது புள்ளி அஞ்சு சதவீத ஓட்டு அவர் வாங்கியிருக்காரு.
சரி. ம்.
அப்போது ரெண்டு பேரும் நம்ம சமம், அதனால நம்ம சமமான சீட்டு தான் நீங்கள் தரணும் bjpக்கு.
ம். இப்ப பேசணுமான்ற இது இன்னைக்கு பேசி ஆகணும்.
இன்னைக்கு பேசிதான் எடப்பாடி என்ன நினைக்கிறார், ஒரு நாற்பது சீட்டு நான் தரேன்,
சரி. ம்.
நாற்பது சீட்டில் இருபத்தஞ்சி சீட்டு நீங்கள் போன தடவை மாதிரி எடுத்துக்கோங்க, ஒரு பதினஞ்சு சீட்டு மற்ற உங்களை நம்பி வராரு இல்லையா, ஓபிஎஸ் வருவார், டிடிவி வருவார், sasikala வருவாங்க.
போயிட்டாங்களே சார் அவங்க வருவாங்களா மறுபடியும்?
வரக்கூடிய என்டிஏல வந்தாங்கன்னா நீங்கள் வந்து பிரித்து கொடுங்க அப்படின்றது எடப்பாடியோட நிலை.
வரக்கூடிய. ம். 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 ம்.
இவங்களோட நிலை நூற்றி பதினேழு சீட்டு கூட்டணி ஆட்சி, இதெல்லாம் நீ உறுதிப்படுத்தி கொடுன்றது இவங்களுடைய நிலை.
ஸோ இந்த
கேட்பாங்களா, மிரட்டுவாங்களா, இல்லை எப்படி கண்டிஷன்?
மிரட்டுவாங்க, கேட்கலாம் மாட்டாங்க, மிரட்டுவாங்க.
ஓ ஓகே.
கேட்க கேட்கறதுக்கு கேட்கலன்னா நீ வந்து அதிமுகவை உடைப்பாங்க.
sengottaiyan மாதிரியான ஆட்களை வச்சுங்கிறோம்.
ஆட்களை வச்சு sengottaiyan ஐ வச்சு உடைப்பாங்க. sasikala பொதுச் செயலாளர், வேலுமணி வந்து முதலமைச்சர் வேட்பாளர், துணை முதலமைச்சர் வேட்பாளர் வந்து அண்ணன் sengottaiyan.
ஓ ம்
உடையும். இப்போ நீங்கள் தைரியம் இருந்தால் எடப்பாடி வந்து பாஜகவை கழட்டி விட்டுட்டு விஜயோட போட்டுமே. விஜய் இன்னும் அந்த ஆப்ஷனை வச்சுட்டு தானே இருக்காரு. விஜய் இன்னும் முழுக்க ஏடிஎம்கேவை எதிர்க்கவே இல்லையே. விஜய் இன்னும் அதிமுகவை வந்து விமர்சிக்கவே இல்லை. ஏன் அவர் விமர்சிக்கலைன்னா அந்த ஆப்ஷனை அவர் வச்சிருக்காரு, அந்த ஆப்ஷனை வச்சிருக்காரு. நீங்கள் தைரியம் இருந்தால் பாஜக எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விஜயோட போங்களேன். விஜயோட நீங்கள் போனீங்கன்னா இம்மிடியட்டாக பா அதிமுக துண்டு துண்டாயிடும்.
ம்
அதனால தான் இப்போ வந்து அண்ணாமலை வந்து அவ்வளோ வேலை செய்கிறாரு.
இல்லை, அவ்வளோ ஃபோக்கஸ்டா ரொம்ப கவனமா இருந்து அதிமுக உடைக்கிற வேலையை திரு அமித்ஷாவால செய்ய முடியுமான்றார் சார்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்
இந்தியா முழுவதும் கவனிக்கிற இடத்துல இருக்கார் இல்லையா, அவர் தமிழ்நாட்டை கவனிச்சு உடைச்சிட முடியுமான்ற அதிமுக.
ஏற்கனவே உடைச்சார்ல.
ஓ
ஓ பன்னீர்செல்வம் ஒம்பது எம்எல்ஏக்களை தூக்கிட்டு போனார்.
சரி.
அது யார் ஆப்ரேஷன்?
ம் அது ஆடிட்டர், இங்க ஒரு லோக்கல் ஆடிட்டர் இருக்காரு, கணக்கு கணக்கு பார்க்குறவர்.
குருமூர்த்தி. குருமூர்த்தி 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 யாரு?
ம்
அவரு தெரியுமா உங்களுக்கு?
ம் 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 ம்
அவர் வந்து சாதாரண ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ, ஃப்ளைட்டில் கூட பேசஞ்சர் ஃப்ளைட்டில் பிஸ்னஸ் கிளாஸில் கூட போக மாட்டார்.
ம்
அவர் ப்ரைவேட்டாக ஜெட்டு வச்சு அதில் தான் போவார்.
ஓ
இப்போ நடிகர் விஜய் போகிறார் இல்லையா, அந்த மாதிரி நடிகர் விஜய் இரநூறு கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாரு.
ம் அவ்வளோ வசதி. ம் ம்
அவர் வந்து ஒரு ப்ரைவேட் ஜெட்டு வச்சு போகிறாரு. நம்ம கீர் கீர்த்தி சுரேஷ்
ம் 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 சரி.
கல்யாணத்துக்கு போகிறாரு.
ம்
அது மாதிரிலாம் பண்ணுவார் அவர். அந்த மாதிரி தான் இவர் ஆடிட்டர்.
ஆடிட்டர். ம்
இப்போ கலாநிதி மாறன் வந்து ஜெட் ஜெட் யூஸ் பண்ணுவாருன்னுவாங்க.
ம்
கலாநிதி மாறன் பெரிய பிஸ்னஸ்மேன். அதுக்கு ஈக்குவலான பிஸ்னஸ்மேன் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி.
ஓ ம்
அவர் தான் எல்லாத்தையும் பண்ணார். அவர் தான் வந்து பிஜே ஏடிஎம்கே உடைச்சு காமிச்சார் இல்லையா? ஜெயலலிதா பீரியட்ல இருந்த ஏடிஎம்கே இல்லையே, ரைட்டா? உடைச்சு காமிச்சார். இப்போ தினகரன் பதினெட்டு எம்எல்ஏக்களோட பிரிஞ்சார் இல்லையா?
வெளியே போகணும். ம்
அதிமுக உடஞ்சது இல்லை அப்போ.
அதை மறுபடியும் பண்ணுவாங்களே.
அதை மறுபடியும் ஈஸியாக பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வேலுமணி வந்து எல்லா சைட்லேயும் ஆட்களோடு இருக்கார்.
சரி.
சவுக்கு சங்கர் பாஷையில் சொன்னால் வேலுமணி மாதிரி பவர்ஃபுல்லான ஆளே கிடையாது.
மூத்த பத்திரிகையாளர் இல்லையா சவுக்கு சங்கர்.
எடப்பாடி
ம் ம்
எடப்பாடிலாம் ஒன்றுமே கிடையாது.
ம்
வேலுமணி வந்து எல்லா மாவட்ட செயலாளர் எம்எல்ஏக்களோடையும் கான்டாக்டில் இருக்கார்.
நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி உடைக்கிறதுலாம் இல்லை, எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் உடைப்பாங்க.
ம் உடைப்பாங்க உறுதியாக.
சப்போஸ் admk ஆட்சிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், துண்டு துண்டாக உடைப்பாங்க. admk
ஆட்சிக்கு வந்தாலும்
வந்தாலும் உடைப்பாங்க, எதிர்கட்சியாக இருந்தாலும் உடைப்பாங்க.
ஆனா இழப்பு இழப்பு தான் இல்லையா, அது உறுதி.
இழப்பு இழப்பு தான்.
இப்ப sengottaiyan திரு அடுத்து என்ன சார் பண்ணுவார்? பத்து நாள் கெடலாம் முடிஞ்சு.
அதெல்லாம் முடிஞ்சு அவர் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க வந்து bjpயோட இருக்கிற வரைக்கும் அவங்களும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
ஸ்லோவாக இன்டைரக்டாக உடைப்பாங்க. bjpயோட இவங்க இல்லைன்னா வேகமாக உடைப்பாங்க, பீஸ் பீஸாக ஆக்குவாங்க.
இப்போ திரு
அதை தானே பண்ணி காமிச்சாங்க போன தேர்தலில். அண்ணாமலை பண்ணதுன்னா admkல ops, ttv dhinakaran, sasikala இவங்களை எல்லாரையும் உடைச்சு தானே பாமக, admkவோட இருந்த பாமக, admkவோட இருந்த ஜான் பாண்டியன், பாரிவேந்தர், ஏசி சண்முகம் எல்லாமே admkவோட இருந்தவங்க தானே போன சட்டமன்ற தேர்தலில்.
ம் ஆமாம். ம் ம் ம்
அவங்கள எல்லாரையும் உடைச்சு தானே அவர் பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீத ஓட்டு வாங்கி காட்டினாரு.
ஆனா இதுக்கும் அமித்ஷாக்கும் தொடர்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கலாமா?
அது எப்படி தொடர்பு இல்லை?
இது அண்ணாமலை எடுத்த முடிவு இல்லைன்னு சார் பார்க்கப்பட்டது.
அண்ணாமலை எடுத்த முடிவுக்கு யார் ஆதரவு கொடுத்தா? மோடி அமித்ஷாவும் தானே. அண்ணாமலைக்கு கூ கூட்டின டி நகர் ரேலிக்கு வந்தது யாரு?
இல்லை சார், நான் நான் புரிதலோட கேட்குறேன்.
மோடி தானே.
அமித்ஷாயிடம் திரு அண்ணாமலை இப்படி பண்ணா சரியா இருக்கும்னு சொல்றாங்க, திரு அமித்ஷாவும் ஒத்துக்கிறாங்க, அப்படி தானே பார்க்க முடியும். பட் பிளான் இவரோட தானே, அண்ணாமலையோட பிளான் தானே.
அவங்களுக்கு admk admk வந்து நிர்மூலம் ஆகணுன்ற பிளான் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஏற்கனவே இருக்கு.
சரி,
அந்த திட்டத்தோட அண்ணாமலை திட்டம் ஒத்து போறதுனால தானே அண்ணாமலை கொண்டு வந்தாங்க. இப்போ குருமூர்த்தி சொல்ற மாதிரி அவர் ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து எங்களோட டார்கெட் இல்லை, அவர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டாரு.
டார்கெட் கிடையாது. ம் ம்
அதனால அவர் வந்து அதுவும் அண்ணாமலைக்கும் தெரியும் நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டோன்னு.
ம்
நான் என்ன கேட்குறேன், ஒரு வண்டி கார் ஓட்டுறான், டிரைவர்கிட்ட கொஞ்சம் ஸ்பீடாக போப்பா, சீக்கிரமாக போகணுன்னா அவன் ஃபாஸ்ட்டாக தானே போவான்.
ஃபஸ்ட்டாக தான் ஓட்டுவாங்க.
உடனே அந்த டிரைவரை வேலையை விட்டு நீக்கிட்டு இன்னொரு டிரைவரை போடுவீங்களா? அப்போது ஃபாஸ்ட்டாக போனது யாரோட கமாண்டு?
ஓகே, ஓனரோட கமாண்ட்.
உங்களோட கமாண்டு தான்.
ம் ம்
அந்த கமாண்டில் தான் போகிறாரு. ஸோ admk வந்து பீஸ் பீஸ் ஆக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. நாளைக்கு பின்னாடி எடப்பாடி வந்து ஓ sasikalaவையே ஒத்துக்கிட்டு sasikalaவை பொதுச் செயலாளர் ஆக்கிட்டு எடப்பாடி முதல்வர் வேட்பாளர்னு இந்த தேர்தலில் நின்னா கூட அடுத்த தேர்தலில் எடப்பாடி நிற்க மாட்டார். அடுத்த தேர்தலில் சிஎம் கேண்டிடேட்டை sasikala மாற்றிடுவாங்க.
சரி, இப்போ திரு எடப்பாடி அவர்கள் மீண்டும் sasikala, திரு பன்னீர்செல்வம், டிடிவி அவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைக்கிறாங்க அப்படின்னா அது திமுக அதிமுக பலமாயிடும். அப்படி பலமான அதிமுகவை bjp வீழ்த்த முடியாதுன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
சார், உடல்ல இருந்து கழிவுகள் வெளியேறுது. ஒன்று வாந்தி, இன்னொன்று பேதி.
ம் சரி,
மறுபடியும் உள்ள தள்ளுவீங்களா கழிவுகளை?
வாய்ப்பே இல்லை சார். ஆனால் வெட்டப்பட்ட கையை ஓட்டலாம் இல்லையா? கை சரி.
வெட்டப்பட்ட கையை ஓட்டலாம்.
ம் கழிவுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
கழிவுன்னு ஒரு முடிவுக்கு வந்த அப்புறம் இவங்க வந்து sasikala வந்து ஜெயலலிதாவை வச்சு சம்பாதிச்சது அஞ்சரை லட்சம் கோடி.
ம் சார், புரிதலுக்கு மறுபடியும் சொல்லுங்க, sasikala அவர்கள் ஜெயலலிதாவை சம்பாரிச்சாங்களா?
sasikala வந்து ஜெயலலிதா துணையோட சம்பாதித்தது ஐந்தரை லட்சம் கோடி.
ம் அந்த அம்மாக்கும் தெரியும்.
பின்ன அந்த மாதிரி தானே A one A one அவங்களுக்கு தெரியாம எப்படி இருக்கும்?
அதான் நீதிமன்றம் தீர்ப்பு தானே சொல்லுது. A one
அவங்க தானே கவர்மெண்ட் ஒர்க்கர்.
சரி, ம் கோடி
அஞ்சரை லட்சம் கோடி. இன்னைக்கு sasikalaவையும் தினகரனையும் ஒன்னா சேர்க்க முடியுமா உங்களால?
வாய்ப்பு இல்லை சார். ம் ம் சரி,
சரி, sasikala, dhinakaran, O P S மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு மேடையில் வந்திருக்காங்களா?
இல்லை இப்போ திரு பன்னீர்செல்வம் பேசியிருக்காரு, அடுத்த வாரம் sasikalaவை போய் பார்க்க போறோம்.
அவர் பாப்பாரு, பேசுவார்.
ம்
அவரும் அவங்க இப்பவும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓ ஓ
ஆனா ஒன்னா வரலையே. sasikalaவை டிடிவி தினகரனை வச்சு ஒரு ஒன்னா ஒரு அணியை கொண்டு வாங்க. லண்டன் ஹோட்டல் கேஸ்னு ஒன்று இருக்குது சார்.
ம்
லண்டனில் ஹோட்டல் வாங்கின கேஸில் வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு வழக்கில் ஏ ஃபைவ் ttv dhinakaran.
டிடிவி ம் ம் ம்
அந்த ஹோட்டல் வந்து பல்லாயிரம் கோடி.
ம்
லண்டனில் வந்து ஒரு ஃபுட்பால் கிரவுண்டும் ஒரு கோல்ஃப் கிரவுண்டும் அட்டாச் ஆன ஹோட்டலு, பிரைம் லண்டன் ப்ராப்பர்ட்டி, எத்தனாயிரம் கோடி இருக்கும்.
ம் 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 ம்
அந்த அந்த வழக்கை அந்த வழக்கில் வந்து இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சுக்கிட்டு இருக்கு அந்த வழக்கை. அந்த வழக்கை வந்து வேணான்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் ட்ராப் பண்ணிட்டு, ரைட்டுங்களா, ட்ராப் பண்ணிட்டு டிடிவி தினகரனை ரிலீவ் பண்ணிட்டாங்கன்னா ttv dhinakaran அந்த சொத்தை எடுத்துக்கிட்டு எங்கள் கட்சியெல்லாம் கலைச்சிட்டு அதெல்லாம் bjpயோட சேர்த்துட்டு ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிடுவார்.
நல்ல யோசனை.
அந்த கேஸ் இருக்கிறதுனால தான் அவர் கட்சியே நடத்துகிறாரு.
ஆனால் சிறைக்கு போகிற அளவுக்குலாம் பெரிய சிக்கல் கிடையாது இல்லையா?
சிறைக்கு போகிற அளவுக்கு சிக்கல் காஃபி போசாலேருந்து சோஃபம் போசா வரைக்கும் இருக்குது. அந்நிய செலாவணி விதிமீறல் யார் மேலே? டிடிவி தினகரன் மேலே.
டிடிவி மேலே.
அதனால தான் அவர் இன்னைக்கு வரைக்கும் நிற்கிறாரு. அதை நான் உனக்கு செட்டில் பண்ணி தரேன்றது தான் டிடிவி தினகரனுக்கு அண்ணாமலை சொன்ன வாக்குறுதி.
ம்
அதை நம்பி தான் அவர் வந்து போன தடவை தனியாக வந்து நின்று இது பண்ணார்.
சரி. ம் ம் அண்ணாமலை சரியான ஆளுமைன்றாரு, நயினார் சரியான ஆளுமை இல்லைன்றாரு.
இல்லைன்றார்.
ம் ம் அதுக்கு தான் காரணம். ம் ம்
அவங்களுக்கு தான் காரணம். ஸோ ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் sasikalaவை ஏமாத்திருக்காரு தினகரன். இப்போ இப்போ அது பல்லாயிரம் கோடி, அது ஜெயலலிதாவை ஏமாத்தினது.
சித்திக்கே இப்போ ம் சரி. ம்
ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபா sasikalaவை ஏமாத்திருக்காரு. அங்கேருந்து வர்றது ஒரு மூணு நாள் டைம் ஆச்சு, ரெண்டு நாள் டைம் ஆச்சுல்ல சிறையிலேருந்து வரும்போது sasikalaவை பார்க்க ரிசீவ் பண்ணுறது, அதெல்லாம் கும்பல் மேனேஜ்மெண்ட் தானே.
ம் ஆமாம். ம் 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 பெரிய கும்பல் இல்லையா அது?
ஆமாம், அதை அதை விட பெரிய கும்பல்ல விஜய்க்கு வந்தது, அதுவும் கும்பல் மேனேஜ்மெண்ட் தானே. முன்னாடி ஒரு ஆயிரம் பைக்கு, பின்னாடி ஒரு ஆயிரம் பைக் விட்டு அப்படியே டிலே பண்ணி ஸ்லோவாக அஞ்சு மணி நேரத்துக்கு மூணு மூணு ஹவருக்கு மூணு கிலோமீட்டர் அஞ்சு மணி நேரத்துக்கு வர்றது, பேசுறது, அதுக்குள்ளே மேலே ஏறி ஒயரை பிச்சு
சரி. அத்தாவை ம். ம்.
ஒயரை பிச்சு மைக்கு வேலை செய்யாத அளவுக்கு பண்ணி அதெல்லாம் ட்ராமா போட்டு பண்ணது வந்து அண்ணன் விஜய் தானே.
ம். மொத்தத்துல திரு அமித்ஷா அவர்கள் நிறைய ஆலோசனை கொடுப்பார் இல்லையா எடப்பாடி அவர்களுக்கு?
நிறைய கேள்வி கேட்பார்,
கேள்வி கேட்பாரு, என்ன பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்னு.
அப்படின்னு கேள்வி கேட்பார். அவரோட அஜெண்டாவை அக்செப்ட் பண்ண சொல்லுவார்.
அதுதான் நடக்கும் இல்லையா?
நூற்றி பதினேழு சீட்டு வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்றத அக்செப்ட் பண்ண வைப்பார்.
தொடர்ந்து
அதனால தான் வந்து இன்னைக்கு அண்ணாமலை வந்து பாஜக பைடக் சிந்தன் பைடக்கில் வந்து எடப்பாடிக்கு நிறைய கூட்டம் கூடுகிறது அப்படின்னு திடீர்னு பேசுகிறாரு. எடப்பாடி வந்து நன்றி காத்தவர்கள் பாஜகன்னு அவர் பேசுகிறாரு. ஸோ மொத்தமாக வந்து பாஜகவுக்கு தாரை வாக்குறதுக்கு தான் எடப்பாடியுடைய டெல்லி பயணம்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.